நயினார் அமித்ஷா இடையே கடுமையாக வெடித்த வார்த்தை போர். தமிழக மக்கள் கொந்தளிப்பு. அதாவது தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்கிற தலைப்பில் கடந்த அக்டோபர் 12ஆம் தேதி தனது பிரச்சார பயணத்தை மதுரையில் தொடங்கினார். அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று வந்துவிட்ட நிலையில் இதன் நிறைவு விழா நேற்று புதுக்கோட்டையில் நடந்தது. அந்த விழாவில் மத்திய அமைச்சர் அமித்ஷா, பியூஷ் கோயல், மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பல பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த மேடையில் பேசிய நயினார் நாகேந்திரன், திமுகவால் தமிழக மக்கள் கண்ணீர் வடித்து வருகிறார்கள். அதை மாற்றவே அமித்ஷா வந்துள்ளார். தமிழ்நாட்டிலிருந்து திமுகவை அகற்றி தேசிய ஜனநாயக ஆட்சி கொண்டு வருவோம் என்று பேசினார். மேலும் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியானதிற்கு திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் காரணம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் அனைவரும் சிறை செல்வார்கள் என்று பேசினார். இறுதியாக அமித்ஷா பேச சென்றபோதே அதை அறிவிக்க நினைத்த நயினார் நாகேந்திரன் மைக்கை பிடித்து இப்போது மத்திய அமைச்சர் அமித்ஷா என சொல்ல முற்பட்ட போது அவரை தடுத்த அமித்ஷா, ஹரே பாய், டிரான்ஸ்லேட் பண்றவரை கூப்பிடு என்றார். அதன்பின் அமித்ஷா பேசுவதை மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்த்தார். இந்த வீடியோவை திமுகவினர் ட்விட்டர் போன்ற சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து, நீங்கள் என்னதான் மாநில தலைவராக இருந்தாலும் டெல்லியில் இருப்பவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் மரியாதை இதுதான் என்று பதிவிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த வாரம் அமித்ஷாவின் அழைப்பின் பேரில் டெல்லி சென்றிருந்தார் தமிழக பாஜக முன்னாள் தலைவரான அண்ணாமலை. அதில் தமிழகத்தில் பாஜக வலுவாக உள்ள தொகுதிகள், நயினார் நாகேந்திரனின் பயணம் கை கொடுக்காதது உள்ளிட்ட பல்வேறு அறிக்கைகளை தலைமையிடம் சமர்ப்பிப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் தனது ஆதரவாளர்களை திட்டமிட்டு தூக்கி வருவதை புகாராக தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அண்ணாமலையின் புகார்களின் அடிப்படையிலே நயினார் டெல்லிக்கு அழைக்கப்பட்டதாகவும் அண்ணாமலை மீதான பல்வேறு புகார்களை ஆவணங்களோடு அளித்ததாகவும் கூறப்படுகிறது. தமிழகமே திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கடும் பரபரப்பில் இருந்த நேரத்தில் பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை திடீரென டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது திருப்பியிருப்பது அரசியல் வட்டாரங்களில் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. சமீப காலமாக அண்ணாமலை தனி கட்சி தொடங்கப் போகிறார், நயினார் நாகேந்திரனால் ஓரங்கட்டப்பட்டு விட்டார் போன்ற செய்திகள் பாஜகவிற்குள் பரவி வந்த நிலையில் அவரது டெல்லி பயணம் கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணாமலையின் டெல்லி விசிட் குறித்து பாஜக தலைவர்கள் சிலர் கூறிய தகவல்களின் அடிப்படையில் கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி திருப்பூர் மாநகராட்சி எதிரான போராட்டத்தில் கலந்து கொள்ள அண்ணாமலை நேரம் கொடுத்திருந்தார். திருப்பூருக்கு கிளம்ப தயாராக இருந்த நேரத்தில்தான் டெல்லியிலிருந்து அவசர அழைப்பு வந்துள்ளது. அமித்ஷாவின் இல்லத்தில் உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் கிடைத்ததும் தன் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ரத்து செய்து உடனடியாக டெல்லி புறப்பட்டுள்ளார். இதன் காரணமாகவே திருப்பரங்குன்றம் தொடர்பான போராட்டங்களில் அவர் நேரடியாக பங்கேற்க முடியாமல் போனதாக கூறப்படுகிறது. அமித்ஷா இல்லத்தில் நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்தில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda, தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் முதலில் பேசிய அமித்ஷா தமிழகத்தின் கட்சியின் அமைப்பு நிலை மற்றும் கூட்டணி நிலவரம் குறித்து கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, அமைப்பு ரீதியாக பாஜக வலுப்பெற்று வருகிறது. ஆனால் தேர்தலை சந்திக்கும் அளவுக்கு பூத் கமிட்டிகள் இன்னும் முழுமையாக உருவாகவில்லை. தற்போது 62 சட்டமன்ற தொகுதிகளில் மட்டுமே நாம் வலுவாக இருக்கிறோம். இப்போதைய கூட்டணியை மட்டும் வைத்துக்கொண்டு தேர்தலை சந்தித்தால் எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. தேமுதிக, பாமக, அமமுக போன்ற கட்சிகளையும் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கும்பகோணத்தில் நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் அண்ணாமலை ஏன் பங்கேற்கவில்லை என BL Santhosh கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, கட்சியில் எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை. கோவா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் நீங்கள் கொடுத்த பணிகளை முழுமையாக செய்து முடித்துள்ளேன். ஆனால் என் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கப்படுகிறார்கள். கும்பகோணம் கூட்டத்திற்கு முன்பே கூட சிலர் நீக்கப்பட்டனர். இதை சொல்ல உங்களை தொடர்பு கொண்ட போது அழைப்பை எடுக்கவில்லை என ஆதங்கமாக கூறியுள்ளார். தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியை கூட்டணி தலைவராகவும் முதல்வர் வேட்பாளராகவும் அறிவித்துள்ளோம். இந்த சூழலில் உங்கள் ஆதரவாளர்கள் அவரை விமர்சிப்பது கூட்டணிக்கு பாதகமாக இருக்காதா என்று JP Nadda கேட்க, அதற்கு அண்ணாமலை, நானே பல பேட்டிகளில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக அமர வைப்பதற்காக உழைப்போம் என்று வெளிப்படையாக கூறியிருக்கிறேன். உள்ளடி வேலை செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. திமுக IT wing சார்ந்தவர்கள்தான் என் ஆதரவாளர்கள் என்ற பெயரில் வதந்திகளை பரப்புகிறார்கள் என விளக்கம் அளித்துள்ளார். அனைத்து விவாதங்களையும் கவனமாக கேட்டுக்கொண்ட அமித்ஷா, நீங்கள் மாநில தலைவராக இருந்தபோதும் தற்போது செய்து வரும் பணிகளும் எங்களுக்கு தெரியும். உள்ளிட்ட சில தவறுகள் இருக்கலாம், அதை திருத்திக் கொள்ளுங்கள். கூட்டணிக்கு எந்தவித பாதிப்பும் வரக்கூடாது. விரைவில் சென்னை வருகிறேன். அப்போது சிறு சமூக தலைவர்கள் மற்றும் இயக்க பிரதிநிதிகளை சந்திக்க இருக்கிறேன். அவர்களை ஒருங்கிணைக்கும் பணியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள்.
நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக நியமித்ததற்கு காரணம் உண்டு. உங்களுக்கான அங்கீகாரம் சரியான நேரத்தில் வழங்கப்படும் என கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து நயினார் நாகேந்திரனின் சுற்றுப்பயணங்கள் எதிர்பார்த்த அரசியல் எழுச்சியை ஏற்படுத்தவில்லை என்பதையும் டெல்லி கவனத்தில் எடுத்துக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே அண்ணாமலையை மீண்டும் முன் வரிசைக்கு கொண்டு வர முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அண்ணாமலையை தொடர்ந்து நயினார் நாகேந்திரனும் விரைவில் டெல்லி அழைக்கப்படுவார் என கூறப்பட்ட நிலையில் அதுவும் நடந்துள்ளது. டெல்லி பாஜகவின் முக்கிய தலைகளை சந்தித்த நயினார் நாகேந்திரனின் அண்ணாமலையின் புகார்கள் தொடர்பாக விரிவாக விளக்கம் கேட்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போது எடப்பாடி பழனிசாமி மற்றும் தன்னை குறித்து கடந்த காலங்களில் அண்ணாமலைக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் தற்போது விமர்சிப்பது குறித்து புகாராக அளிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக பாஜகவில் இதுவரை இல்லாத கலாச்சாரமாக தனிநபர் புகழ் பாடுவது, ரசிகர் மன்றம் ஆரம்பிப்பது என அண்ணாமலையின் ஆதரவாளர்களின் செயல்பாடுகள் குறித்தும் நயினார் நாகேந்திரன் விரிவாக விளக்கம் அளித்துள்ளார். அண்ணாமலை சொன்னதையும் நயினார் நாகேந்திரன் சொன்னதையும் எடை போட்டு பார்த்த பாஜக தலைமை விரைவில் அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும் என்கின்றனர். அண்ணாமலையின் புகார்களின் அடிப்படையில் நயினார் டெல்லி சென்ற நிலையில் தற்போது அண்ணாமலை மீது நயினார் நாகேந்திரன் புகார்களை அடுக்கியிருப்பதாக சொல்கின்றனர் பாஜகவினர். இந்த நிலையில்தான் அண்ணாமலை குழுவினருக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் ஒழுங்கு நடவடிக்கை குழுவை அமைத்து உத்தரவிட்டிருக்கிறார் தமிழக பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன். தமிழக பாஜக மாநில துணைத் தலைவரான சக்கரவர்த்தி தலைமையிலான குழுவில் பொருளாளர் SR Sekar, பொதுக்குழு இடம்பெற்றுள்ளனர். அதாவது சமூக வலைத்தளங்களில் அண்ணாமலை வார் ரூம் என்ற பெயரில் பாஜக தலைவர்களை விமர்சிப்பவர்களை கண்டறிந்து அவர்களை நீக்குவதற்காகவே இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக பாஜக வட்டாரத்தில் கிசுகிசுக்கப்படுகிறது. அண்ணாமலை கட்சியை விட்டு சென்று விட்டதாகவும் தனி கட்சி தொடங்கப் போவதாகவும் சமூக வலைத்தளங்களில் யூகங்கள் கிளம்பி வரும் நிலையில் அண்ணாமலை ஆதரவாளர்களை குறிவைத்து அமைக்கப்பட்டுள்ள இந்த குழுவின் செயல்பாடுகள் என்னவாக இருக்கும் என்பது இனி வரும் காலங்களில்தான் தெரியும். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.